Hello friends, welcome to Jaya's Kitchen. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான பூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த பூ நீங்கள் வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா நீங்கள் நினைக்கிற எத்தனை விஷயங்கள் நடந்துருங்க, அத்தனை விஷயங்களும் நடக்குங்க. இந்த பூ பேர் பத்ராட்சி பூன்னு சொல்லுவோம். இது பிள்ளையாருக்கு ரொம்பவே உகந்த பூன்னு சொல்லுவோம். பிள்ளையார் கோயில் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பூ அதிகமாக வச்சிருப்பாங்க. ரொம்பவே ஆச்சரியமான ஒரு பூ வகை தாங்க இது. 90s கிட்டுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பீங்க. அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. இந்த பூவை எங்கே பார்த்தாலும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து கொண்டு போயிட்டு பிள்ளையாருக்கு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு உடனே உங்களுக்கு சீக்கிரமே உங்களுக்கு பொண்ணு கிடச்சிரும், சீக்கிரமே கல்யாணமும் ஆகிடுங்க. இந்த பூவோட மகிமை அவ்வளோ இருக்குங்க. இந்த பூ எவ்வளோ விஷயங்கள் தருதுங்க. அதே மாதிரி உடலுக்கு ரொம்பவே உபயோகமான பூங்க இது. நிறைய பேருக்கு செரிமான பிரச்சனை அதிகமாகவே இருக்குங்க. யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் சொல்கிறேன் பாருங்க. உங்களுக்கு நிறைய டைஜஷன் பிரச்சனை, செரிமான பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? எது சாப்பிட்டாலும் தொண்டையிலே இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்டது டைஜஷன் ஆகாது. காலையில் சாப்பிட்டது சாயந்தரம் வரைக்கும் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுத்துட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த பூவை நீங்கள் ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு இல்லை ஒரு 10 பூ கச்சாலும் ஓகே தாங்க. சின்ன ஒரு செடி நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன விதையை வச்சாலும் உங்களுக்கு வந்துடும். இதில் ஒரு 10 பூ கிடைச்சா போதுங்க. அதை அப்படியே நீங்கள் வந்து நல்ல தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு நீங்கள் ஒரு நல்ல பச்சை தண்ணி கொதிக்க வைக்கும் போது இந்த பூவை போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அது அப்படியே ரோஸ் கலரில் மாறுங்க. அப்படி மாறினோடனே உடனே நீங்கள் ஒரு டம்ளரில் ஃபில்டர் பண்ணி அதை குடிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி டைஜஷன் கம்ப்ளீட்டாக பிரச்சனை சால்வ் ஆகுதுன்னு மாற்ற பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பசி நல்லா எடுக்குங்க. இது நிறைய பேருக்கு பசி எடுக்கல பசி எடுக்கல சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு டம்ளர் பறிச்சு கொடுத்தீங்கன்னா உடனே பசி எப்படி எடுக்குதுன்னு மட்டும் பாருங்க. அதே மாதிரி இந்த விதைகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கருப்பாக இருக்குங்க. இது அப்படி இல்லாமல் லைட்டாக ரொம்ப பராமரிப்பே தேவையில்லைங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும், அதுலேயே வளர்ந்துரும். இது ஒரு செடி தாங்க. ஒரு செடி எவ்வளோ அழகாக படர்ந்து வந்துக்குது பாருங்க. எங்ககிட்ட நிறைய பேர் பறிச்சுட்டு போயிருக்காங்க. நிறைய கோயிலுக்கு நாங்களே கொடுப்போம். எங்கள் வீட்டுக்கு எதிரிலேயே கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கும் நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி இப்போ எங்கள் தெருவில் வந்து பக்கத்தில் வந்து பிள்ளையார் கோயில் இருக்குங்க, அங்கேயும் கொடுப்போம். நான் சொன்ன மாதிரி 90s kids யாராவது இருந்தீங்கன்னா இந்த செடி பார்த்தீங்கன்னா பத்ராட்சி பூன்னு கேளுங்க. அந்த பூவை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க. உடனே உங்களுக்கு வந்து பொண்ணு எல்லாம் அமைஞ்சிரும். அதே மாதிரி நீங்கள் நினைச்சதெல்லாம் நிறைவேறுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயங்கள்லாம் இதில் இருக்குங்க. இந்த ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குங்க. இது நிறைய பேருக்கு மனசு கஷ்டத்துல எல்லாம் இருப்பாங்க, நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த பூவை வந்து நீங்கள் எடுத்து போய் பூஜை பண்ணி பாருங்க. அன்னைக்கு இருந்தே உங்களுக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆகிடுங்க. மறுநாள் இருந்தீங்க நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க, என்னடா இவ்வளோ நல்ல விஷயம் வந்துச்சு, இவ்வளோ நல்ல விஷயம் நம்ம நினைக்கிறதுலாம் நடக்குது, இவ்வளோ விஷயம் இருக்காடா இதுலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். இந்த பூவுடைய மகிமை அவ்வளோ இருக்குங்க. எத்தனையோ பூ நீங்கள் கடையில் பார்த்துருப்பீங்க. இது கடையில் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரேரான பூ. இது வைக்கிறவங்க எல்லாருமே அவங்களுக்கு அவங்க வீட்டுக்கே யூஸ் பண்ணிப்பாங்க, பூஜைக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, கோயில் கொடுப்பாங்க. அவ்வளோ பிளஸ்ஸிங் இருக்குங்க. ஏன்னா அவங்களே பர்சனலாக யூஸ் பண்ணிப்பாங்க. நான் சொல்கிற பாருங்க, இந்த பூ நீங்கள் எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. இன்கேஸ் உங்களுக்கு பூ வேணும், இந்த விதை வேணும்னா எங்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கேயாவது நியர்பை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். காசெல்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாங்க, ஃப்ரீயாகவே நான் சார் கொடுக்குறேன். நியர்பை இருந்தீங்கன்னா ஒரு நான் கொண்டு வந்து கொடுக்குறேங்க உங்களுக்கு. நீங்கள் வீட்டிலே வைங்க. அவ்வளோ விஷயம் இருக்குங்க. நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பத்ராட்சி பூ தாங்க இது.
இதை கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குதுன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அப்படி அது நல்ல விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னா, இது உங்கள் வீட்டுக்கிட்ட பூ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை கொண்டு போயிட்டு இன்றைக்கே நீங்கள் பூஜை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks friends. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks friends. Thanks for வாட்சிங்.